Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் செமையாக இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது போட்டிருந்தேன் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப் பற்றி நான் போட்டிருந்தேன். எங்களுடைய ஆல்பம் மேக்கிங் இப்படி தான் இருக்கும், நிறைய இருக்குது, இந்த மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் பண்ணி வச்சுக்கோம், விருப்பம் இருக்கிறவங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் காண்டாக்ட் பண்ணிவிட்டு மொபைல் எடுத்த ஃபோட்டோஸ் இருக்குது, அது கொஞ்சம் ஆல்பமாக வேணும். அதே போல் வந்துட்டு ஆல்ரெடி வந்து ஆல்பம் ரெடி பண்ணிட்டாங்க, எங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற மாதிரி லேட்டஸ்ட் மாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா. ஸோ அதுவும் வந்துட்டு அதுவும் அடுத்தது போயிட்டுருக்கு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஷேர் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நம்பி ஷேர் பண்ணுறாங்க. நம்பி என்ன ஷேர் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ட்ரஸ்ட் இருக்கவே பண்ணுறாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரி அனுப்பியிருக்கீங்க. அனுப்பிட்டு இது போல் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். எது வந்தாலும் டீட்டெயிலாக சொல்லி சொல்கிறோம். அதாவது என்னென்னா, ஃபோட்டோஸ் எடுத்திருப்பீங்களே, நீங்கள் மொபைல் ஃபோட்டோஸ் எடுத்திருப்பீங்க, அது எப்பவுமே அப்படியே தான் இருக்கும். நமக்கு வந்துட்டு இப்போல்லாம் வந்து பென்ட்ரைவு, முதல்ல தான் சிடி, இப்போல்லாம் பென்ட்ரைவு, அதுக்கு சிஸ்டத்தில் நம்ம ஏதோ ஃபோல்டரில் போட்டு வச்சுன்னா அது பாட்டு காலங்காலத்துக்கு இருக்கும். ஆனால் வந்து அது எங்கே மூவ் பண்ணுறோம், எங்கே இருக்குதுன்னு தெரியாமலாம் இருக்குது. சில சமயம் வந்துட்டு கரெக்ட் ஆகிடுச்சு, வைரஸ் வந்துச்சுன்னா அழிஞ்சு போயிடுதுல. அதனால திரும்ப வந்துட்டு அது ஒரு பேக்கப் தனியாக ஹார்ட் டிஸ்கில் எடுத்து வச்சுறாங்க. எங்களோடது அந்த மாதிரி தான் நாங்கள் ஹார்ட் டிஸ்கில் எடுத்து வச்சிருந்தோம். குருவோடது சின்ன குழந்தையிலேருந்து எல்லா ஃபோட்டோஸும் எல்லா வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து கவர் பண்ணி வச்சிருந்தோம். திடீர்னு பார்த்தா ஹார்ட் டிஸ்க் வந்து ஓப்பனே ஆகலை, ஒர்க்கே ஆகலை. அதுக்கப்புறம் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் அதுக்குள்ளே எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது, அது வந்துட்டு கவர் பண்ணவே முடியல, அது ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குதுல்ல. இந்த மாதிரி விஷயத்துக்கு இப்போ வந்துட்டு அது அதை தான் நிறைய டீட்டெ ரீ ரீசனாக சொல்கிறாங்க. என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் மெயிலில் வச்சிருந்தாலும் எப்படியாவது ஒன்று போயிடுது, காணாமல் போயிடுது. ஸோ இந்த மாதிரி ஆல்பமாக ரெடி பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் மெமரபிள் மெமரபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்களா. அதனால் இப்போ வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் அனுப்பிட்டு எனக்கு அதே போல் வந்து சின்னதாக புக்கு மாதிரி, நோட் புக் மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு, இல்லாட்டி வந்து ஃபேன்சியாகவே இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற ஆல்பமே வந்து பண்ணி கொடுக்க சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து இன்னும் வந்துட்டு வெளியே நீங்கள் கம்பேர் பண்ணுறதை விட நம்ம வந்து கம்மியாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வந்துட்டு வெளியே என்னன்னு வா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோட்டோஸ் வாங்கி வந்து வெளியே வேறு இடத்துல கொடுத்து டிசைன் பண்ணுவாங்க, அப்புறம் வேறு இடத்துல கொடுத்து வந்துட்டு பிரிண்ட் போட்டு அதை பண்ணுவாங்க. நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டு டிசைனிங், அந்த ஆல்பம் மேக்கிங் எல்லாமே நாமளே பண்ணுறதால உங்களுக்கு வந்து இன்னும் சீப்பாகவே கிடைக்கும். ஸோ அதனால வந்துட்டு உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது பண்ணணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு பண்ணி கொடுக்குறோம். ட்ரஸ்டபுளாக இருக்கும். உங்கள் ஃபோட்டோஸ் எங்கேயுமே போகாது. ஒன்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா நாங்கள் எல்லாமே டெலீட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் எந்த பயமும் கிடையாது. என்னால் அனுப்ப முடியாது அப்படின்னா பென்ட்ரைவில் நீங்கள் சென்ட் பண்ணால் கூட பென்ட்ரைவ் வந்து பத்திரமா உங்ககிட்ட வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி இப்போ போயிட்டுருக்கு. அதனால் நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதனால் யாருக்காவது வேணும் செய்யணும், ரொம்ப நாளாக நான் நினச்சிருந்தேன், எப்படி பண்ணுறதுன்னு தெரில, யார்கிட்ட கொடுக்குறதுன்னு தெரில, அந்த மாதிரி யாராவது யோசிச்சிங்க அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சூப்பராக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு அப்ராட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க. ஸோ அவங்க வந்துட்டு இங்கே இந்தியாவுக்கோ இல்லை வேறு எங்கேயோ டூருக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு உங்களுடைய மெமரபுளாக வந்து அதை வந்து ஒரு ஒரு ஆல்பமாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு நம்மளுடைய சிஸ்டர் வந்துட்டு மலேசியா சிஸ்டர் நம்ம ஃப்ரெண்டு சப்ஸ்கிரைபர், அவங்க வரும்போது இதே போல் எங்கெங்கே போகிறாங்களோ அந்த ஃபோட்டோஸ் வந்து ஆல்பமாக ரெடி பண்ணிப்பாங்க. ஸோ அப்போ தான் எனக்கே இந்த ஐடியா வந்துட்டு தோணுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் அப்ராட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்களா, அவங்களாம் வரும்போது ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுப்பீங்க. வீடியோஸ் ஒன்றும் பண்ண முடியாது, ஃபோட்டோஸ் வந்துட்டு நீங்கள் அது மாதிரி கொடுத்து இப்போ அந்த சிஸ்டர் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒவ்வொரு ஒரு ஒரு ட்ரிப்புக்கு ஒரு ஒரு ஆல்பம் அந்த மாதிரி அவங்க அவங்களுடைய மெமரபிளுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ அது வந்து ஃப்யூச்சரில் அவங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க பசங்க இப்போ இருக்கிறதுக்கு பெருசாக பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யாராவது எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா அந்த அந்த ஆல்பத்தையே வந்துட்டு இப்போ வந்து நான் திருப்பதிக்கு போகிறேன்னா திருப்பதி ட்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பமாக ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. கம்மி ப்ரைஸில் வந்துட்டு உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பார்க்கும்போது ஒரு மெமரபிள். இந்த மாதிரி வந்து லைக் பண்ணுறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி பண்ணலான்னு ஐடியா இருக்குது, எங்களுக்கு சஜஷன் கொடுங்க, இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப அதிகமான ஃபோட்டோஸ் இருக்குது, இந்த மாதிரி என்ன இருந்தாலுமே உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜோ காலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான ஒரு ஆல்பம் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போல்லாம் காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆ என்ன செய்யணும், பிரியாணி அசால்ட்டாக செஞ்சுருவேன், வடகறியாக அசால்ட்டாக செஞ்சுருவேன், எதுனாலும் அசால்ட்டாக செஞ்சுருவேன்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். முதல்ல இதெல்லாம் செஞ்சோன்னா ஐயோ எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ஸு, ஆ அதை பண்ணணும் இதை பண்ணணுன்ற மாதிரி தோணும். இப்போலாம் அப்படி கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், நாலு மணிக்கே வந்துட்டு கடலைப்பருப்பு வந்துட்டு ஊற வச்சுட்டேன். ஸோ நாலு மணி நேரம் ஊறணும். இது வந்து நான் ஒரு யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் இன்னும் வந்துட்டு நிறையா ஸ்பைசஸ் போடுவேன், நிறைய பண்ணுவேன். ஆனால் அது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. வெறும் கடலைப்பருப்பு உப்பை போட்டு அரைச்சி வச்சோன்னே இவ்வளோ நைஸாக அரைக்கக்கூடாது, குறை குறைப்பாக அரையணும் அரைக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த ஓரத்தில் இருக்குன்னு ஒதுக்கி விட்டு ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றின பாருங்க, ஃபுல்லாக நைஸ் ஆகிடுச்சு. அதனால் சரி பரவாயில்ல, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், வேஸ்ட்டாக பண்ண முடியும். அதனால் என்ன பண்ண, அதை அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடாயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இதை மட்டும் சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை பொரிச்சு வச்சதுக்கப்புறம் இவன் யாதை வந்துட்டு ஏதோ புதுசாக டிஷ்ஷு செஞ்சுருக்கேன்ட்டு எடுத்து எடுத்து சாப்பிட்டான். டேய் இது பூரிக்கான வடகரிடா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மட்டும் கையில் எடுத்துகிட்டு போயிட்டான். அதனால் நான் கொஞ்சத்தை மட்டும் எடுத்து சேவ் பண்ணி வச்சுட்டேன், பூ வடகரிக்கு அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு என்னோடய ஃபேவரட் டிஷ் ஆகிடுச்சு. ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருது. அதனால் வந்துட்டு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நமக்கு சிம்பிளாக இப்போ ஈஸியாக டேஸ்டியாக இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும், அந்த மாதிரி தான் டிஷ்ஷெல்லாம் இப்போ வந்துட்டு நாம் வந்து செலக்ட் பண்ணுறது. அது அந்த பக்கம் இருக்குதா, இந்த பக்கம் வந்துட்டு அதே கடாயில் எண்ணெயை பாதி எடுத்துகிட்டு மீதி எண்ணெயில் வந்துட்டு சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பட்டை லவங்கம் நம்மளுடைய விருப்பம் தான், அந்த இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை கொட்டிட வேண்டியதுதான். வெங்காயம் வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நீல வாக்கிலெல்லாம் கட் பண்ணிங்க அப்படின்னா இதுக்கு வேலைக்கு ஆகாது. ஏன்னா எடுத்து போடும்போது சில பேருக்கு அந்த வெங்காயம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த யாதவ் வந்துட்டு அந்த வெங்காயத்தை மட்டும் தனியாக ஒதுக்கி எப்படி தான் எடுத்து சாப்பிட்றான்னு தெரியல. அதுக்கப்புறம் வெங்காயம் சாப்பிடலனா முடியே வளராதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். வெங்காயம்லாம் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும்னு சொன்னேன். ஏன்னா முடிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோன்றதால நான் அதை சொன்னேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவன் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஸோ ஏதோ ஒரு வகை நமக்கு சாப்பிட்டா போதில்ல, அதனால் அப்படி ஆயிடுச்சு. ஸோ வெங்காயத்தில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டோன்னு வச்சுக்கலாம். முதல்ல இந்த கல்லுப்பில் என்ன செய்வேன்னா தக்காளி வதங்கும் போது போடுவேன். தக்காளி சீக்கிரம் சீக்கிரம் வதங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கும்போது நம்ம கல்லுப்பு போட்டோம் அப்படின்னா அதில் வந்து கண் எரிச்சல் அந்த இது இருக்கும்ல, அதெல்லாம் கம்மி பண்ணி சீக்கிரம் வதங்கிரும். அந்த தண்ணி மாதிரி இருக்கிறதால சீக்கிரம் வதங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதுலேருந்து நான் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டோன்னா கல்லுப்பு போட்டுறது. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப வதங்கணும் அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ், அந்த கண்ணாடி பதம் வரும்ல, அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தக்காளியை போட்டுற வேண்டியதான். தக்காளியுமே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தெரியும்ல இந்த அளவு, அதனால இது அளவுலாம் சொல்லலை. நீங்கள் எப்பயுமே செய்வீங்கல்ல, அதில் வந்து எக்ஸ்ட்ரா வடகரியை மட்டும்தான் அந்த இதை மட்டும்தான் போட போகிறீங்க. அதனால உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. நான் எவ்வளோ போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மூணு சின்ன தக்காளி, அந்த மாதிரி போட்டிருக்கேன். பெருசு பெருசாக எடுத்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இதுதான் மெஷர்மெண்ட்டு. ஆனால் உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணுவீங்களா அதிலே பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெறும் மஞ்ச மஞ்சத்தூள் மிளகாத்தூள் அவ்வளோதான். இதில் நான் வந்து எக்ஸ்ட்ரா இந்த பிரியாணி மசாலா போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் சொல்ல நான் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன் பாருங்க, அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான். இது செம்ம டேஸ்ட் ஆகிடுச்சு. இது ஃபுல்லாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி தான் இதில் முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் போ அந்த பொரிச்சு வச்சுருக்கீங்களா, அதை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிடும். அதுக்கப்புறம் கட்டி மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதை ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்குன்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கட்டி அடிச்சாலும் பிரச்சனை கிடையாது. எக்ஸ்ட்ரா தண்ணி சுடு தண்ணி ஊற்றி பண்ண வேண்டியதான். ஆனால் கொஞ்சம் டேஸ்ட் வந்து லைட்டாக இப்படி அக்யூரேட்டாக வர்றதுக்கும் நம்ம தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் சல்லுன்னு ஆயிரும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இதெல்லாம் ரொம்ப ஈஸியான சிம்பிளான டிஷ்ஷு தான். இது நல்லா அப்படியே உதிரி உதிரியாக போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கனாலும் அது மாதிரி ஆகிடும். ஆனால் அது அவசியம் கிடையாது. நீங்கள் நல்லா கையிலே க்ரஷ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்மாஷர் மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் அப்படியே ஸ்மாஷ் பண்ணிட்டாலே வந்துட்டு ஃபுல்லாக இதுவாயிரும். குழ குழலாம் ஆகவே ஆகாது. இது இது மாதிரி நான் நைஸாக அரைச்சி போட்டிருக்கோமே ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகிடும்னு பார்த்தா அந்த மாதிரி இல்லை, நார்மல் வடகறி அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அதனால் நைஸாக அரைச்சிட்டோமேனு ஒரு ஒரு மாதிரி ஐயோ இப்படி ஆயிடுச்சு டிஷ்ஷு வேறு மாதிரி வந்துருமோ அப்படின்னு பார்த்தா சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சு. நான் இதில் முதல் நான் எப்படி செய்வேன்னா பச்சை மிளகா போடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆமாம் அவ்வளோதான், மிளகா அதே தான் எக்ஸ்ட்ரா பச்சை மிளகா மட்டும் சேர்த்துப்பேன். பச்சை மிளகா சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிப்பேன். நல்லா டீப் ப்ரௌன் விடுவேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பண்ணும்போது எதுனா எனக்கு பெரிய ப்ராசஸ் மாதிரி ஆச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரிங்க இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு அப்படியே பண்ணி விட்டேன்னா அவ்வளோதான், சூப்பராகிடுச்சு. அதுவே வந்துட்டு நல்லா இதுவாகிடுச்சு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அப்சர்வ்லாம் பண்ணாது. அதாவது விட்டுட்டா இதோட நம்ம இறக்கிட்டோம்னு வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு ஊறி இதுவாயிருமா அப்படி கிடையாது. இது வந்து எப்படி நீங்கள் இறக்குறீங்களோ ஃபைனலாக அந்த தண்ணியோடவே அப்படியே நின்று, ஏன்னா நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிட்டீங்களா அதனால் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அது அந்த பக்கம் வடகறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நீங்கள் இறக்கி வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு பூரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பூரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு முன்னாடி எடுத்த பூரியெல்லாம் வந்து புஸ்ஸுன்னு ஆகி உருண்டை ஆகிடுச்சு. இது மட்டும் அப்படியே வருமானான்ற மாதிரி இருந்துச்சு. அப்பயும் பரவாயில்ல, வீடியோக்காக கொஞ்சம் மானத்தை காப்பாற்றுறதுக்காக கொஞ்சம் உப்பி வந்துச்சு. என்ன ஆகுதுன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஓட்டை ஆகுறதால அப்படியே சப்பையாயிடுது. இதுக்கு இது ஒரு நாலு ஒரு நாலஞ்சு பூரி மட்டும் நல்லா உப்பி வந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சட்டியில் போட்டு அதுக்குன்னு விற்கிதுல அந்த பூரிலாம் செய்கிறதுக்குன்னு, அந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயும் நிறையா ஊற்றுனோன்னா கரெக்டாக இருக்கும். இது இதில் வந்துட்டு ஃப்ளாட்டாக இருக்கிறதால வரல, மேபி அப்படி இருக்கலாம். ஆனால் மற்ற நாலு பூரி வந்துச்சு, இது ரெண்டு மட்டும்தான் அப்படி வந்தது. ஸோ அதனால் ரெண்டு பூரியை மட்டும் இவன்ட்டு யாரை வேற கூப்பிட்டு காட்டும், எனக்கு இதே போல் புஷ்ஷுன்னு வரணும் அப்படி ரவுண்டாக அப்படின்னா. எப்பயுமே அப்படி தான் வரும். இன்றைக்கி ஏன் இப்படி சொதப்பிச்சுனே தெரியல. அவனே ரொம்ப ஃபீல் பண்ணான், சே என்னம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னுட்டு. எப்படி பிச்சை தானே சாப்பிட போகிறீங்க, எப்படி இருந்தா என்னடா போங்கடா சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒன்று இதில் நம்ம பிசைஞ்சி செய்கிறது மட்டும்தான் காண்டாகுமே தவிர மற்றபடி டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெண்டு பூரி ரெடி ஆகிடுச்சு. வடகறி வச்சு கொடுத்துட்டா. எப்பயுமே ரெண்டு பூரி சாப்பிட்றவங்க நேற்று வந்து ஆறு பூரி சாப்பிட்டாங்க. மூணு பூரி சாப்பிட்றவங்கெல்லாம் ஒம்பது பூரி சாப்பிட்டாங்க. அது ஒரு கணக்குக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நிறையா சாப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.